ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. அது ஜோதிடம் மற்றும் வாஸ்துல வந்து நம்ம அவங்க பகுதியில கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வீடுகளை கட்டி கொடுத்துருக்காரு. நிறைய மேப்ஸ் போடுறாரு, நிறைய ஜாதகம் பார்க்கறாரு. பார்த்த உடனே டக்குன்னு பலன் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு ஜோசியர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கிறோம். பேசுங்க. ஓகே.
ஓம் குருவே துணை. என் தாய் தந்தை பாதம் பணிந்து, அனைத்து குருமார்களுடைய பாதம் பணிந்து, என் முதல் குருவான ஏழுமலை ஐயா பாதம் பணிந்து, இரண்டாவது குருவான விஜய் ஐயா பாதம் பணிந்து, எனக்கு வந்து வாஸ்து சொல்லி கொடுத்த குருமார்கள் அனைவருக்கும், இந்த வந்திருக்கிற ஜோதிட சொந்தங்களுக்கு என் பணிவான வணக்கம். இப்ப வந்து வாஸ்துவா ஜோதிடமா என்ற தலைப்பு எனக்கு கொடுத்துக்கிறாங்க. ஆனா நான் வந்து வேற தலைப்பு பேசலாம்னு நினைச்சேன். சரி, அடுத்த தாட்டி பேசிடலாம்னு சொல்லிட்டு இந்த வாஸ்து பேசிடுறேன் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லி முதல்ல நான் தான் சொன்னேன் ஐயா கிட்ட. ஆனா என்ன மூணாவது ஆளா போட்டுக்கிறாங்க. நான் வந்து முத முத இதுல வந்து என்னதான் ஃபர்ஸ்டா போடுன்னு சொன்னேன். நான் வந்து சீனிவாசன் என்ன கேட்டாங்க, ஐயா காலைல வரலன்னாங்க. நான் நாலாவது தான் வருவேன், நீ போ முன்ன போ அப்படின்ட்டு நானு. ஆச்சுங்களா? அப்ப வாஸ்து வந்து பெருசா ஜோதிடம் பெருசானாக்கா, எனக்கு அனுபவத்துல வந்து வாஸ்து தான் பெருசு, ஜோதிடம் ரெண்டாவது தான். ஏன் ரெண்டாவது சொல்றேன்னா, வாஸ்து என்றால் என்ன என்பது ஒரு உதாரணம். வாஸ்து சாஸ்திரம் என்பது மனித சாஸ்திரங்கள் பூமியின் உயிர் நாடி ஓட்டத்தை வந்து அதை நான் வந்து எந்த இடத்துல உயிர் நாடி இருக்குது, எந்தெந்த உயிர் நாடி எங்கெங்க இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டுல வந்து அறைகள், அதாவது படுக்கிற அறை, பூஜை அறை, இது சமையல் அறை, பிரம்மஸ்தானம், இதெல்லாம் கரெக்டா அமைச்சாக்கா வாஸ்துல குறைபாடு, அதாவது அந்த வீட்டுல இருக்கிறவங்க நல்லா இருப்பான். சரி, வாஸ்து பிரகாரம் அமைக்கலாம் அப்படின்னா என்ன பண்ணாக்கா குடும்பத்துல குழப்பங்கள்லாம் வரும். சரி, அப்ப ஜோதிட சாஸ்திரத்துக்கு வாஸ்து சாஸ்திரம் உள்ள இல்ல தொடர்பு என்னன்னு பார்ப்போம். அப்ப வாஸ்து சாஸ்திரம் வந்து திசைகள் 4, திக்கு 4. ஏன்னா அஷ்டத்துக்கு பாவம் 8 பேர். அப்ப 8 பேர்ல வந்து ஈசான்யன், இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன். அப்ப இந்த 8 பேரும் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம ஜாதகத்துல பலமா இருந்தாதான் நம்மளுக்கு வீடு நல்ல வீடா அமையும். ஜாதகத்துல சொல்லுவாங்க, ஜோதியாட்ட போய் இது மாதிரி நான் ஜாதகம் பார்க்க வந்துக்கிறேன், எனக்கு வந்து வீடு கட்டலாமா திசை இருக்குதான்னு சொல்லுவாங்க. ஜோதிடர் என்ன பண்ணுவாங்க, உனக்கு நாலாம் மாதம் வந்துச்சு, நல்ல நேரம் உனக்கு வந்துச்சு, வீடு கட்டலாம்னு சொல்லுவாங்க. ஆனா நாலாம் மாதம் யார் சாரம் வாங்கிக்கிறான்? 8 கூட சாரம் வாங்கிக்கிறானா, 12 கூட சாரம் வாங்கிக்கிறானா, இல்ல 6 கூட சாரம் வாங்கிக்கிறானா? நான் யாரும் சொல்றது இல்லை. வீடு கட்டலாம்னு போயிடுவாங்க பொதுவா. ஆமா வீடு கட்டுவான். ஆனா வீடு கட்டின அந்த 6 குடி சாரம் வாங்கிக்குவான், கடை வாங்கிக்குவான். கடை வாங்கி வீடு கட்டி குடி போனா மூணாவது நாள் வந்து கடைக்காரன் வந்து கேட்பான். ஜோதிடர் போய் கேட்டா என்ன சொல்லுவாங்க, நான் வீடு கட்டுறது தான் இருக்குன்னு சொன்னேன், ஆனா கடை வாங்கி வீடு கட்டணுன்றது நான் சொல்லக்கூடாது. உனக்கு வீடு கட்ட திசை வந்துச்சு, நீ வந்து வீடு கட்டி கடை வாங்கி வீடு கட்டினா வீடு கட்டி கடைக்காரன் கேட்கறான்னா அது ஏன் பொறுப்பு இல்லை. அது முறை வந்து என்னன்னா 6ஆம் மாதத்தையோ 12ஆம் மாதத்தையோ 8ஆம் மாதத்தையோ வந்து வீடு கட்டக்கூடாது. சரி, கட்டினா என்ன பண்ணா வீடு வந்து விற்பனைக்கு போயிடும். அப்ப வாஸ்துகிரகம் என்பது ஒரு வீட்டையும், ஜோதிடம் என்பது அதாவது வாஸ்து என்பது வீட்டையும், ஜோதிடத்தில் கிரகம் என்ற கோளையும், வாஸ்துவில் திசையும், ஜோதிடத்தில் தசாபுத்தியும், இதை வச்சுதான் நம்ம வந்து நம்ம பயன் வந்து எல்லாத்தையும் நம்ம சொல்றோம். அதுல ரெண்டுல வந்து திசை தசை அதுங்களா. இப்ப கண்ணால் காணக்கூடியது வந்து என்ன, சூரியன் சந்திரன் தான் கண்ணால் காணுறோம் 9 கிரகத்துல. மீதி 7 கிரகத்துல யாரும் கண்ணால பார்க்கல. ஏதோ சிலை வச்சுதான் சாமின்னு கும்பிடுறோம். ஆனா சூரியன் சந்திரன் தான் கண்ணால் காணக்கூடியது சூரியன் சந்திரன் தான். அப்ப அந்த சூரியன் சந்திரன் வந்து நம்மளுக்கு வந்து என்ன இது பண்ணுறான்னாக்கா, நம்முடைய சரீரத்துக்கும் மனசுக்கு காரணம் சூரியன் சந்திரன் தான். அப்ப வாஸ்து சாஸ்திரத்துல வந்து இப்ப நம்ம வீடு கட்ட போறோம், வீட்டு ஜோதியார் சொல்றாங்க திசை நடக்குது, இதெல்லாம் வீடு கட்டலான்னு. ஆனா வாஸ்து சாஸ்திரம் என்ன சொல்றாங்கனாக்கா, வீடு அமைக்கும் போது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, ராகு, கேது, சனி எல்லாம் வைக்கிறோம் 9 கிரகம். இந்த 9 கிரகத்து பிரகாரம் இப்ப ஒரு கிழக்கு பார்த்த வீடு கட்டுறோம். அந்த கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வடக்கு பாகத்துல இருந்தா நம்ம கொண்டு வரணும் அளவை. அப்ப அந்த அளவை கொண்டு வந்து புதன் குரு பாகத்துல வீடு வாசல் வச்சு அந்த முறைப்படி வீடு கட்டி அவன் ஜாதகத்துக்கு அந்த அந்த திசாபுத்தி நல்லா இருந்து அந்த அமைப்பெல்லாம் அந்த வீடு அமைப்பெல்லாம் நல்ல முறையில் அமைச்சான்னாக்கா அந்த வீட்டுல இருக்கிற நல்லா இருப்பான். சரி, அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பக்கம் எங்க தெற்கு பக்கம் வந்து மூணா பிரிச்சு சுக்கிரன் சனியில வாங்கி வச்சுருவான்.
சொல்லுங்கய்யா. ஐயா சொல்லுங்க. இங்கே ஆஃபீஸ்ல இருக்கிறேன்.
அப்ப என்ன ஆகும்னா வீடு வந்து சுடுகாடா மாறிடும், குடும்பத்துல கடன் உபாதை எல்லாம் வந்துடும்.
10 மணி நேரம் அங்கே வந்துடுவேன்.
ஒண்ணு.
ஆமாய்யா.
அப்ப எந்தெந்த பார்த்தா எது இருக்கணும் வாஸ்துசாஸ்திரத்துல அப்படின்னு ஒரு விதி இருக்குது.
அமாவாசை வந்து பெரியவங்களுக்கு போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்து சாமி மடியில வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்து எனக்கு தொழில் எனக்கு எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி மனசால வேண்டிங்க.
அப்ப ஈசான்ய பகுதியில என்ன சொல்றோம், ஈசான்ய பகுதியில வந்து கிணறு இருக்கலாம், போர் இருக்கலாம், படிக்கட்டு இருக்கக்கூடாது, செப்டேங்க் இருக்கக்கூடாது. அப்படி செப்டேங்கு படிக்கட்டு இருந்தா என்ன ஆகும்னாக்கா அந்த வீட்டுல வந்து புத்தி வந்து மனநிலை இல்லாத சரியில்லாத குழந்தை பிறக்கும்.
பண்ணாவே போதுங்க. அது கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க, போதும், அது போதும்.
படிக்கட்டு செப்டேங்கெல்லாம் இருந்தா. அதுக்கு அடுத்தது வீட்டுல இருக்கிற தலைவனே இருக்க மாட்டான்.
பொன்னாடிதான் இருப்பாங்க அந்த வீட்டுல, ஆம்பளை இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த ஈசானிய மூலை வந்து நம்ம வந்து பாரப்படுத்தக்கூடாது. பூஞ்செடி வைக்கலாம், உயர்ந்த மரம் இருக்கக்கூடாது. இது மாதிரிலாம் இருந்தாங்கன்னாக்கா கிழக்கு பாகம் ஈசானிய பாகம் சிறப்பு. சரி, அதுக்கு வந்து இந்தியன் பாகத்துக்கு வரோம். இந்தியன் பாகத்துல வந்து இங்க என்ன இருக்குனாக்கா போர் இருக்கலாம், கிணறு இருக்கலாம். ஏன்னா இந்த வீட்டின் அளவு வந்து ரெண்டாக்கி அதுல பாதிலிருந்து இந்தான கிணறு வரலாம், இந்த குபேர பாகத்திலிருந்து பாதிலிருந்து கிணறு வரலாம், செப்டேங்க் வரலாம். ஆனா அதுக்கு அந்தாண்ட போகக்கூடாது, இதுக்கு இந்தாண்டையும் போகக்கூடாது. அப்ப இந்தியன் பாகத்துல வாசல் வச்சு கிழக்கு பார்த்த வீடு வச்சு வீடு கட்டினாங்கனாக்கா அந்த வீட்டுல இருக்கிறவங்க சும்மா வாழ்வாங்க.
3 4
அங்க வந்து போர் இருக்கலாம், படுக்கிற அறை இருக்கலாம், பூஜை அறை இருக்கலாம், கணவன் மனைவி படுக்கிற அறையும் வைக்கலாம், நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும்.
பேச விட்டா
சரி, அக்னி பாகத்துல என்ன பண்ணலாம்னா அக்னி பாகத்துல வந்து சமையல் செய்துதான் இருக்கணும். அந்த அந்த பாகத்துல வந்து வாசல் வச்சாலோ இல்ல அந்த அந்த இடத்துல வந்து படிக்கட்டு வச்சாலோ அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறது வந்து என்னன்னாக்கா குழந்தைகள் வந்து அதாவது கை கால் ஊனமா பிறக்கும், அதாவது குடும்பத்துல கடன் சுமை உண்டு பண்ணும்.
20 போதும் சாப்பிட்றது, 20 போதும். போதும்
ரெண்டாவது வந்து வீடே வந்து ஜப்தி கொண்டு போற நிலைமையும் கூட விட்டுரும். ஏன்னா சுக்கிரன் பாகத்துல, சுக்கிரன் பாகம்னா அது ராகுக்கு அது பாகம், அந்த பாகம் கிழக்கு பார்த்த வீட்டுக்கு.
20 வேணாம் இல்லை, என்ன சாப்பிடுங்க.
அப்ப அந்த பாகத்துல வாசல் வைக்கக்கூடாது.
என்ன சரி சாப்பிடலாம்.
அதுக்கு வந்து யமன் பாகம், யமன் பாகத்துல என்னென்ன இருக்கணும்னாக்கா யமன் பாகத்துல வந்து வாசல் வச்சாக்க புயங்கூர் வாசல் வைக்கணும் தெற்கு பார்த்த வீட்டுக்கு. அப்ப தெற்கு பார்த்த வீடு யமன் பாகத்துல வாசல் வச்சோம்னா சிறப்பான தென்றல் காற்று வீசும். சினிமா பாட்டுல கூட பாட்டு பாடுவான், தென்னங்கீற்றும் தென்னங்காற்று தென்றல் கை குலுக்கும் காலமடின்னு பாட்டு வரும்.
மழையே வர மாட்டேங்குது.
அப்ப தெற்கு பார்த்த வாசல்படி புயங்குரு பாகத்துல வச்சு வாஸ்து பிரகாரம் அமைச்சான்னாக்கா வீடு நல்லாவும் இருக்கும்.
வந்து மாசம் இருக்கும், 2 மாசம் இருக்கும்.
அந்த பாகத்துல என்ன ஆகுதுனாக்கா வாசல் வைக்கலாம். அப்படி வேணும்னாக்கா செப்டி டேங்க் வைக்க, செப்டி டேங்க் கூட வைக்கலாம்.
மாசத்துல வந்து இந்த கீழே வந்து சேலாட்டு போடுறாங்களா அடங்கி வாங்கடா பேச்சு கொடுத்து ஒரு 27 பேர் சேர்த்து விட்டு
ரெண்டாவது வந்து கழிவறை வைக்கலாம். ஒண்ணு, அதாவது கழிவறை எப்படின்னாக்கா வடக்கு பார்த்த வீடா இருந்தா அதே மாதிரி கழிவறை வைக்கலாம், தெற்கு பார்த்த வீடா இருந்தா செப்டி டேங்க் போடலாம்.
27 பேர். ஐயா 20 சாதம் போடுயா, 20 கம்போட்டு தோசை நான் எப்போ ஒரு 12:30 சொல்லுங்களா?
அது இந்த ராகு மூலைக்கு பாதிலிருந்து இந்தாண்ட வரணும், இந்த சனி மூலையிலிருந்து இந்த பாதி இந்த மூலை வரணும், இந்த இடத்துல தான் செப்டி டேங்க் வரணும்.
12:30. இன்னும் ஒரு 20 போனா
அப்ப தென்மேற்கு மூலையில வந்து வாசல் வச்சா என்ன பண்ணோம், தென்மேற்கு மூலையில படுக்கறை வைக்கலாம், ஆனா வாசல் வைக்கக்கூடாது.
சாப்பாடு 1600 1600 கொடுத்தீங்களா?
அப்படி வாசல் வச்சாருனாக்கா பெண்கள் வந்து நெறி பேரி போவாங்க, ஆர்டிசி நோய் வரும், கேன்சர் வரும், வீட்டு தலைவருக்கு வந்து அகால மரணம் வரும் தென்மேற்கு மூலையில வாசல் வச்சாக்கா.
சாப்பிடுங்க. ஆமா
அதுக்கு அடுத்தது மாடி படிக்கட்டு வைக்கலாம், செப்டி டேங்க் வரக்கூடாது.
நம்ம
அந்த மூளை தென்மேற்கு மூளை வந்து செப்டி டேங்க் வரக்கூடாது.
சாப்பிட்றதுல
அதே வந்து வருணன் பாகத்துல வாசல் வச்சா, ஏன்னா இது வருணன் பாகம் என்பது அதாவது சனீஸ்வரனுடைய பாகம், அது அந்த பாகத்துல வாசல் வச்சாக்கா, மேற்கு பாகத்துல வந்து வாசல் வச்சாக்கா இந்த அதாவது வடக்குல இருந்து கொண்டு வரணும், 3 பாகம் தள்ளி. அப்படி வாசல் வச்சாக்க அது புதன் குரு வாசல் வந்துடும். இந்த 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 பக்கம் இந்த 3 பாகத்துல இருந்தா சனி கேது வந்துடும். சரி, அந்த சனி கேதுல வந்து தென்மேற்கு மூலையில வாசல் வச்சா அப்படின்னாக்கா ரோடு குத்துல வந்தாலோ வாசல் வச்சாலோ அந்த வீட்டுல வந்து கடன் சுமை வரும், கணவன் மனைவி பிரச்சனை வரும், விவாகரத்து நடக்கும். என்ன ரெண்டாவது வந்து குடும்பம் வந்து கஷ்ட நிலைமையில வந்து அனுபவிக்கிற நிலைமையெல்லாம் வரும். அதுக்கடுத்தது வடமேற்கு மூலை, வடமேற்கு மூலை செப்டேங் கட்டலாம். செப்டேங் வச்சா சிறப்பா இருக்கும். எப்பவுமே அக்னி மூலைக்கும் வடமேற்கு மூலை தான் செப்டேங் வரணும், எந்த ஊரா இருந்தாலும் சரிதான். அப்ப செப்டேங் வைக்கலாம். அந்த மூலையில வந்து வாசல் படி வைக்கக்கூடாது, படிக்கட்டு வைக்கக்கூடாது. வருடம் பாகத்துல வந்து என்ன பண்ணலாம்னா வடக்கு பாகத்து வீட்டுக்கு வருடம் பாகத்துல புதன் பாகத்துல வாசல் வச்சாக்கா சிறப்பா இருக்கும். அங்க வந்து இந்த கழிவு நீர் வரக்கூடாது. ரெண்டாவது வந்து பூஞ்செடிகள் எல்லாம் வைக்கலாம். ஆனா வடக்கு உயரம் வரக்கூடாது, மரம்லாம் வரக்கூடாது. தென்மேற்கு பக்கம், அதாவது மேற்கு பக்கம் உயரமான மரங்கள் இருக்கலாம், தெற்கு பக்கம் இருக்கலாம், கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் காலி இடம் போட்டு வீடு கட்டினா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். சரிங்களா? இதுவரை எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி.
ஐயா, வாஸ்துவா ஜோதிடமா அப்படின்றதுலாம் ஒரு வாஸ்து சிறப்பு அப்படின்றது. ஏன்னா ஒரு மனுஷன் வீடு சரியா அமைஞ்சாதான் நல்ல தூக்கம் வரும், அவன் நல்லா சிந்திப்பான், காலையில எழுந்து அவன் வேலையை சரியா செய்வான். அவன் வீடு சரியா அமைஞ்சா அவனுக்கு ஜோசியம் தானா வரையா அப்படின்றாரு. பார்க்கலாம், மக்களுடைய கருத்தை வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.